வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Kalam with you. சரியா, நாங்க போன கிளாஸ்ல வந்து நாங்க என்ன பார்த்தனாங்கடா அணுவன் திணிவண்ண பற்றியும் பார்த்து அங்கால இலத்திரன் நிலையமைப்பு பற்றியும் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா இந்த ஆவர்த்தன அட்டவணை பற்றி பார்க்க போறோம். சரியா, முதல்ல இந்த ஆவர்த்தன அட்டவணை என்றது ஏன் எங்களுக்கு தேவை என்று பாத்தீங்கன்னா என்ன, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு இது அந்த ஒவ்வொரு மூலகங்களும் வந்து என்ன ஒவ்வொரு மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அல்லது ஒவ்வொரு மூலகங்களையும் என்ன ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கொள்ளுவினோம். அது இந்த இயல்புகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தனித்தனியா பாக்குறது, அல்லது இந்த மூலகம் இப்படி அந்த மூலகம் இப்படி என்று ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பாக்குறது என்ன எங்களுக்கு சரியான கஷ்டம். இப்ப நார்மலா நீங்கள் என்ன செய்வீர்கள், ஆடு என்றா என்ன, ஆட்டின் இயல்பு தனியே, மாடு மாட்டின் இயல்பு தனியே, இது எல்லாத்துக்கும் பொதுவா விலங்குகள் என்றாலே என்ன, நாங்க விலங்குகளுக்கு என்று இயல்புகளை எடுப்போம். அதே மாதிரி தான், அதாவது மிருகங்கள் என்றதுக்கு மிருகங்கள் என்று எடுப்போம், விலங்குகள் என்றதுக்கு இல்லாத நாங்க பிரிப்போம், மிருகங்கள் பறவைகள் என்று பிரிச்சு அதுக்கு ஒவ்வொன்றை ஒன்றா எடுப்போம். அதே மாதிரி தான் இந்த மூலகங்கள் என்று. சரியா, நாங்கள் இப்ப ஒவ்வொரு மூலகத்துக்கும் தனித்தனியா இயல்பு வைக்கிறது என்ன கஷ்டமான செயல். அப்ப அதால தான் என்ன செய்கிறோம், மூலகங்களை வந்து பிரிக்கிறோம். சரி, அதாவது ஒரே மாதிரியா இருக்கிறது எல்லாத்தையும் என்ன செய்கிறோம், ஒரு மாதிரி கொண்டு வரோம். அப்படி கொண்டு வர்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு முறை தான் என்ன இந்த ஆவர்த்தன அட்டவணை. சரியா, அது என்னென்ன அந்த இயல்பு வருதுன்றதை பாப்போம் பேர். சரியா, அதாவது பாருங்க, என்னென்ன மூலகங்கள் முதல்ல இந்த ஆவர்த்தன அட்டவணையில கொண்டறியணும்டா, மூலகங்கள் எந்த இயல்பை கொண்டறியணும்டா அங்கண்ட அணுவன். சரியா, என்ன மூலகத்தின் அணுவன். சரியா, அதாவது என்ன உங்களுக்கு தெரியும், ஒரு மூலகம் என்றா அணுவன் கீழே இருக்கும், மேல் திணிவன் இருக்கும். அணுவனை வச்சு நாங்க இலத்திரன் எழுதுவோம் என்று பார்த்தோம். சரியா, அந்த அணுவன் என்றதை வச்சும் அதுல இருந்து வர்ற இலத்திரன் நிலையமைப்பை வச்சும் தான் என்ன செய்கிறோம், இந்த ஆவர்த்தன அட்டவணையில மூலகங்களை வந்து நாங்க ஒழுங்குபடுத்தும். சரியா, இப்ப முதலாவதா ஐதரசன் இருக்க போகுது, അതിന്റെ அணுவன் 1. அடுத்தது ஹீலியம் இருக்க போகுது, അതിന്റെ அணுவன் 2. அப்படியே என்ன செய்யும், hydrogen, helium, lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, chlorine, neon, sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆர்கன், பொட்டாசியம், கால்சியம் வந்து ஒரு 20 மூலகங்கள் நாங்க இப்ப முதல்ல பார்ப்போம். சரியா, என்னென்ன மூலகங்கள் வந்து ஒழுங்குபடுத்தப்படுகின்றது, ஒரு அணுவண்ணினுடைய, அதாவது அந்தந்த மூலகங்களின் அணுவண்ணின் ஏறு வரிசைக்கு அமைய. சரியா, என்ன மாதிரிடா அணுவண்ணின் ஏறு வரிசைக்கு அமைய ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. சரியா, இப்படி நாங்கள் அணுவண்ணுக்கு அமைய ஒழுங்குபடுத்த என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு மூலகத்துக்கும் உரிய இயல்புகள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு என்ன ஒரே மாதிரியான இயல்புகளை கொண்டு வருது. சரியா, முதல் கொஞ்சம் வந்து இந்த இயல்புல இருக்கு, அடுத்த கொஞ்சம் வந்து இந்த இயல்புல இருக்கு. ஏன் என்ன செய்யும், திருப்பி நீ அடுத்த ரோகு அடுத்த வரிக்கு வந்தீங்கன்னா திருப்பி அந்த முதல் இருந்த அதே இயல்புகள்ல இருக்கு. இப்ப நீங்கால பாத்தீங்கன்னா வேற இயல்புல இருக்கு. என்ன ஒரு குறித்த ஒழுங்கு சரியா? ஒரு குறித்த ஒழுங்குக்கமைய வந்து அந்த இயல்புகள் வந்து என்ன மாறுபட்டு கொண்டு வரப்போகுது. ஆனா என்ன ஒரே சீரா மாறுபடும். சரிதானே? அப்ப பாருங்க, ஆவர்த்தன அட்டவணை என்றது எதை அடிப்படையாக வச்சு வரப்போகுது? இந்த மூலங்கள் அணுவன், அடுத்தது இலத்திரன் நிலையமைப்பை அடிப்படையாக வச்சு. சரியா? இப்படி நாங்க செய்யறதால எங்களுக்கு என்ன நன்மை? ஒன்று வந்து நாங்கள் படிக்க இலகுவா இருக்கும். அடுத்தது வந்து என்னவா இருக்கும்? அதன் இயல்புகள் எல்லாத்தையும் இலகுவா கண்டறியக்கூடியதா இருக்கு. இப்ப நாங்கள் இது ஏன் வந்தேன்னு பார்த்துட்டோம். அடுத்தது என்ன, இது யார் கொண்டு வந்தது? ஏன் எங்களுக்கு ஒரு அறிவு கொண்டு வருதுன்னா அந்த அறிவு யாரால வந்திருக்குன்னு பார்க்கத்தானே. அதே மாதிரிதான் இந்த ஆவர்த்தன அட்டவணை என்றதை வந்து கொண்டு வந்தது யாருன்னா திமித்ரி மெண்டலின். சரியா? யார்? திமித்ரி மெண்டலின் என்றவர் தானே என்ன இந்த நவீன ஆவர்த்தன அட்டவணையை அணுவன் நேரு வரிசை கமைய கொண்டு வந்த ஒருத்தர். சரியா? இப்ப நாங்க பாக்குறது என்ன, இந்த ஆவர்த்தன அட்டவணை என்றா அதுல என்னென்ன இருக்க போகுது? முதலாவது உங்களுக்கு தெரியும் என்ன, மூலகங்கள் இருக்க போகுதா? சரியா? மூலகங்கள் இருக்குது, ஓகே. இதுல என்ன ஒவ்வொரு நிறங்கள் வந்து டிபே இஞ்சாலி ஒரு நம்பர் இஞ்சாலி ஒரு நம்பர் போட்டு விளையாடி வச்சுக்கமென்று பாத்தீங்கன்னா, அதாவது என்னண்டா கூட்டம். சரியா? அதாவது நாங்கள் இப்ப நீ ஒரு இடத்துல நிக்கிறியா இருந்த, இப்ப உங்களோட வீட்டுல ஒரு இடத்துல நிக்கிறியா இருந்தா அம்மா கேட்டா என்னன்னு சொல்லுவேன்? அம்மா நான் இந்த அறைக்குள்ள நிக்கிறேன் என்று சொல்லுவாதானே. அதே மாதிரிதான் இப்ப சோடியம்ன்றது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்னன்னு சொல்லுவீங்க? முதலாவது வரியில நாலாவது இடத்துல இருக்குன்னு சொல்லலாமா? இல்ல. அப்ப அதுக்காண்டி உங்களுக்கு தெரியும் என்ன, ஆள் கூட்டு தளம்னு படிச்சிருப்பீங்க. அதாவது இந்த புள்ளியில இந்த இடத்துல இருக்கும் என்று வரைவில படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த ஆவர்த்தன அட்டவணை. அதாவது என்ன, மேல இருந்து இத்தனையாவது, இந்த இடத்துல இருந்து இத்தனையாவது என்று நாங்க சொல்றதை கஷ்டப்பட்டு தான் இப்ப என்ன மாதிரி என்று அதை எடுக்கிறோம்டா கூட்டம் என்றும் எடுப்போம், அடுத்தது ஆவர்த்தனம் என்றும் எடுப்போம். சரி, இந்த ஆவர்த்தனம் என்றது என்ன மாதிரி என்றாட இப்படி இருக்கிறது எல்லாமே என்ன ஆவர்த்தனமாக இருக்கும். சரி, அதாவது என்ன மாதிரி என்றா இது வந்து முதலாம் ஆவர்த்தனம், இது வந்து ரெண்டாம் ஆவர்த்தனம், இது வந்து மூன்றாம் ஆவர்த்தனம், இது வந்து நாலாம் ஆவர்த்தனம். சரியா? ரைட். அதாவது ஆவர்த்தனம் என்றதை இப்படி பார்க்க வேணும்ன்றதுக்காண்டி தான் இங்க நோக்கி அம்புக்குறி போட்டிருக்கு. சரியா? அடுத்தது கூட்டம் என்றதை வந்து என்னன்னு போட்டிருக்கேன்டா, ஒன்று முதலாம் கூட்டம், ரெண்டாம் கூட்டம், மூன்றாம் கூட்டம், நான்காம் கூட்டம், ஐந்தாம் கூட்டம், ஆறாம் கூட்டம், ஏழாம் கூட்டம், எட்டாம் கூட்டம். சரி, அதாவது கூட்டம் வந்து இந்த வழியை கூடிக்கொண்டு போகும் வேண்டும், ஆவர்த்தனம் வந்து இந்த வழியை கூடிக்கொண்டு போகும் வேண்டும். கூட்டினதுக்குரிய அடையாளமா இதை நாங்கள் போட்டிருக்கிறோம். சரியா? அப்ப பாருங்க, கூட்டம்ன்றது என்ன எங்களுக்கு எப்பவுமே மேலே இருந்து கீழே வர வேணும். சரி, அடுத்தது இந்த கூட்டம் என்றதுல நாங்க என்னத்தை கவனிக்க வேணும்? எல்லாமே வந்து எந்த இலக்கங்கள்ல இருக்க வேணும்? ரோமன் இலக்கங்கள்ல இருக்க வேணும். ஆவர்த்தனம் வந்து நாங்கள் நார்மலாக பாவிக்கிற இலக்கங்கள்ல இருக்கு. சரியா? இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், என்னண்டா இந்த கூட்டத்தை ஆவர்த்தனம் என்னன்னு எங்களால ஞாபகம் வச்சுக்கிறேன். சரியா? இப்ப பாத்தீங்களா கூட்டம் வந்து நாங்க என்ன சொல்லுவோம்? ஒன்று கணக்க இருந்தா தானே அதை கூட்டம் என்று சொல்லுவோம். அப்ப பாருங்க, கூட்டம் என்று பாருங்க, எத்தனை கூட்டம் இருக்குது?
8 கூட்டம் இருக்க போகுது. அப்ப இது கணக்கு இருக்குது, இது வந்து ஒரு 4 இருக்க போகுது. ஆகவே இது ஆவர்த்தனம் என்று இலகுவா ஞாபகம் வச்சிருப்போம். இதை வந்து கூட்டம் என்று ஞாபகம் வச்சிருப்போம். சரியா? இது ஏன் சொல்றேன், நாங்கள் ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு மட்டும். சரியா? இப்படி ஒரு விதி இல்ல, இதை நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மட்டும். அதாவது என்ன, கூட்டம்ன்றதும் ஆவர்த்தனம் என்றதும் நாங்க மாறுபடுவோம். ஏன் எல்லாமே இலக்கம் தானே, அதால மாறுபடுவோம். கணக்க இருக்கிறத ஒரு கூட்டம் என்று சொல்லுவோம். அதால கணக்க இருக்கின்றதுக்கு என்ன, 1 2 3 4 5 6 7 8 என்று கிடக்க போகுது. ஆகவே 8 என்று இருக்கிற இதை நாங்க கூட்டம் என்று எடுப்போம். இது முதலாம் கூட்டம், இது இரண்டாம் கூட்டம், இது மூன்றாம் கூட்டம், இது நான்காம் கூட்டம், இது 5, இது 6, இது 7, இது 8. 2 8 கூட்டங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. ஆனா இதை விடவும் கூடுதலா இருக்குது. அது நீங்கள் தொடர்ந்து மேல் வகுப்புகள்ல படிச்சுக்கொள்ளும். சரியா? அப்ப பாருங்க, கூட்டம்ன்றது ரோமன் இலக்கங்கள்ல இருக்கும். மேல இருந்து கீழ் நோக்கி பார்ப்போம். கூட்டம் வந்து உங்களுக்கு எந்த வலக்கை பக்கமா போக போக கூடிக்கொண்டு போக போகுது. அடுத்தது ஆவர்த்தனம் என்றது கிடையாக பார்ப்போம். இது முதலாம் ஆவர்த்தனம், இது இரண்டாம் ஆவர்த்தனம், மூன்றாம் ஆவர்த்தனம், நான்காம் ஆவர்த்தனம் என்று கிடையாக பார்ப்போம். ஆவர்த்தனம் வந்து மேலே இருந்து கீழே போக போக கூடிக்கொண்டு போக போகுது. சரிதானே? இதுதான் என்ன ஆவர்த்தன அட்டவணை என்றதுல இருக்கிறது. அதாவது ஆவர்த்தன அட்டவணை என்னத்தை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது, ஆறால உருவாக்கப்பட்டது என்றது பார்த்துட்டு அதுக்குள்ள என்னென்ன இருக்குது என்றது பற்றி பார்த்துக்கிறேன். இதுக்குள்ள மேலதிகமா சொல்லணும்டா வந்து இதுல உலோகங்கள் என்ன, அல்லுலோகங்கள் என்ன, உலோக போலிகள் என்ன, இந்த விழுமிய வாயுக்கள் என்றா என்னன்றது இதுல வந்து ஒவ்வொரு கலரால காட்டியிருக்கு. சரியா? இப்ப உதாரணத்துக்கு விழுமிய வாயுக்கள் என்றா என்ன, இது இவ்வளவுமே வந்து என்ன விழுமிய வாயுக்கள். அடுத்தது அல்லுலோகம் என்றது என்ன, இந்தந்த கலரால காட்டியிருக்கு எல்லாம் அல்லுலோகங்கள். உலோகம் என்றது என்ன, இது இவ்வளவுமே வந்து என்ன உலோகங்கள். சரியா? அடுத்தது உலோக போலிகள் என்றது இதுல சிலிக்கன் என்றது இதுல உலோக போலியா இருக்க போகும். சரிதானே? ஆகவே இதோட நாங்கள் வகுப்பை முடிச்சுக் கொள்வோம். உங்களுக்கு இது தொடர்பான மேலதிக விளக்கங்கள் அல்லது மேலதிகமா ஆசிரியர்மாரோட கதைக்க வேணும் என்றால் நீங்கள் தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருக்குண்டா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா என்ன நடக்கும், தொடர்ந்து எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கொண்டு இருக்க போகுது. சரியா? ஓகே. அடுத்தது உங்களுக்கு மேலதிகமான வகுப்புகள் பற்றி ஏதாவது விவரங்கள் கதைக்க வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் Whatsapp பண்ணி கொள்ளலாம். சரியா? நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க.